முக்கியமா பாத்தீங்க அப்படின்னாக்கா கன்னி ராசிக்காரர்களுக்கு அறுபது வருஷத்துக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அஷ்டலட்சுமி யோகம் வரும் அப்படின்னு சொல்லாங்க. அது என்ன அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோல நான் கண்டிப்பா சொல்றேன், நீங்க பாருங்க. உங்களுடைய கையும் ராசியாகும், உங்களுடைய முகமும் ராசியாகும். முன்னாடிலாம் நீங்க ஒரு கடையில ஏதாவது பொருளை வாங்கி போனி பண்ணீங்க அப்படின்னாக்கா கடைக்காரருக்கு வியாபாரம் அமோகமா பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்கும். அப்பேற்பட்ட rasi இப்போ உங்களுக்கு மீண்டும் வரப்போகுதுங்க. கூட்டமே இல்லாத கடைக்கு நீங்க போனீங்கன்னா கொஞ்ச நேரத்துல கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவான LUCKY யான மனிதராக நீங்க மாற போறீங்க. மத்தவங்களுக்கே நீங்க LUCKY னா உங்களுக்கு உங்களுடைய வெற்றிக்கு யோசிச்சு பாருங்க, தரமா நடக்குங்க. இந்த வருஷத்துல நடைபெறும் அதி முக்கியமான கிரகங்களின் நகர்வுகள் உங்களுக்கு பக்க பலமாக இருக்க, நீங்க பெரிய அளவுல சாதிக்க ஆலங்காட்டு காளி மற்றும் பட்டீஸ்வரம் துர்கையை வணங்குவது நன்மை தருங்க. அதை பற்றின முழு விளக்கத்தையும் இந்த வீடியோவுடைய கடைசியில பாத்துக்குங்க. மற்ற கடவுளை வணங்குறவங்க புதன் கிழமைகள்ல மனம் உருகி வேண்டி வர நீங்க கேட்கும் வரங்கள் அனைத்தும் கிடைக்குங்க. ஏன்னா புதன் பகவான் தான் உங்களுடைய ராசிநாதன். வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்திலிருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. உண்மையாவே சொல்ல போனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆங்கில புத்தாண்டு ரொம்பவே ஸ்பெஷல். காரணம் என்னன்னா அதி முக்கியமான நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இந்த வருடத்தின் மத்தியில, அதாவது மார்ச், ஏப்ரல், மே இந்த மாசங்கள்ல நடக்குதுங்க. அது ரொம்பவே விசேஷம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயுட்காரகன் தொழிற்காரகன் சனி பகவானின் கும்ப ராசியில இருந்த மீன ராசிக்கு இடம் பெயரும் நிகழ்வு நடக்குது. அடுத்தது மே மாசம் பதினான்காம் தேதி பாக்கியக்காரகன் தனக்காரகன் பணக்காரகன் புத்திரகாரகன் குரு பகவானின் பெயர்ச்சி. அவர் மிதுன ராசியில பதிமூணு மாசங்கள் சஞ்சாரம் செய்ய போறாரு. கூடவே மே மாசம் பதினெட்டாம் தேதி அசுர கிரகங்களில் போகக்காரகன் ராகு பகவான் மற்றும் ஞானகாரகன் கேது பகவான் ஆகியோர்களின் பெயர்ச்சி. இப்படி இந்த அதி முக்கியமான கிரகங்கள் உங்களை பாதுகாக்குதா, பலன்களை அள்ளி கொடுத்து பரவசப்படுத்துதா, பாதிக்குதா என்பதை பொறுத்துதான் இந்த புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு நான் தர போறேங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மே மாசங்கள்ல அதிமுக்கிய கிரகங்களின் நகர்வுகள் இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதனுடைய அடிப்படையில முதல் பாதியில சில ராசிகளும் அடுத்த பாதியில சில ராசிகளும் என்று நிறைய ராசிகள் நல்லா வாழ போற வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. சும்மா வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு உங்களை சந்தோஷப்படுத்துறதுல எனக்கு எந்த பலனும் இல்ல. முக்கியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லா ராசிகளுக்குமே ரொம்ப முக்கியம். ஏகப்பட்ட மாற்றங்கள் இந்த வருஷம் நடக்க ஆரம்பிக்குங்க. குறிப்பா இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ போன இருபத்தி நாலு வருஷத்துல எவ்வளவு முன்னேற்றத்தை நீங்களே பார்த்திருப்பீங்க. டப்பு டப்புன்னு எல்லாமே மாறிடுச்சுங்க. அவ்வளவு ஸ்பீடா அறிவியல் முன்னேற்றத்தால வாழ்வியல் மாற்றம் அடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுல நிறைய நன்மைகள் இருந்தாலும் எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்துல நாம வாழ்ந்த வாழ்க்கை வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆமாங்க, அந்த காலகட்டத்துல மனிதர்களுக்கு பெருசா கமிட்மெண்ட் கிடையாது, சந்தோஷமா ஜாலியா நிம்மதியா இருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா தான் மூவ் ஆகும். அதை எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கும் வகையில இந்த வருடம் தொடங்கி அடுத்த ஏழு வருஷம் எல்லாமே மாறுங்க. பணத்தை தரும் குரு பகவானின் வீட்டுக்கு வேலை மற்றும் தொழிலை குறிக்கும் தொழில்காரகன் சனி பகவான் வராரு. கூடவே அறிவை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் வீட்டுக்கு பணக்காரகன் தனக்காரகன் குரு பகவான் வராரு. இது எப்படிப்பட்ட அமைப்பு தெரியுமாங்க? உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி டெக்னாலஜி மூலியமா ஷார்ட்கட்டை கண்டுபிடிச்சி உங்களுடைய வேலையை எப்படி திறம்பட முடிக்கலாம், அப்படி முடிக்கப்படும் வேலைக்கான வருமானத்தை எப்படி ஈட்டலாம் என்று பல விஷயங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு வழங்க போதுங்க. சீக்கிரமாவே சின்ன வயசுல இருக்கிறவங்க கூட பணம் சம்பாதிக்கும் தந்திரத்தை கத்துப்பாங்க, வெற்றி பெற்று சாதிச்சும் காட்டுவாங்க. திடீர் பணக்காரர்கள், திடீர் கோட்டீஸ்வரர்கள் ஏகப்பட்ட பேர் உருவாகிற காலகட்டம் இந்த ஏழு வருஷங்க. முக்கியமா அதுக்கான அடிக்கல் நாட்டுறதே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவங்க கூட கடவுள் மேல நம்பிக்கை வச்சு வழிபட ஆரம்பிப்பாங்க, தெய்வீக சுற்றுலா செல்வாங்க. கடந்த ஆண்டு புத்தாண்டு பலன்களிலேயே நான் சொல்லியிருப்பேன், பேய் மழை பெய்யும், மழை மண் சரியும், நிலம் குலுங்கும், வறண்ட பாலைவனமும் மழையை பார்க்கும், உக்ரைன் போரை பற்றியும் அனைத்தும் எலக்ட்ரிக் மயமா மாறும் என்பதை பத்தியும் நான் சொல்லியிருப்பேன். பறக்கும் கார்களை பற்றியும் உணவும் வீட்டு உபயோக பொருட்களும் உங்க வீட்டுக்கே வரும் என்பதை பற்றி அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு சொன்ன முதல் புத்தகம் நம்மளுடைய புத்தகம் தாங்க. நாங்க புத்தக வடிவத்துல நாற்பது வருஷத்துக்கு மேலாகவே ஜோதிட பலன்களை வழங்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய ஆராய்ச்சி நிலையத்தை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். முக்கியமா இந்த வருஷத்துல இடம் பெயர்ந்து வேற இடத்துக்கு போறது, வேலை செய்யற இடத்துல இருந்து வேலை வேலைக்கு போறது, தொழில் செய்யறத விரிவுபடுத்துறது, புதுசு புதுசா தொழிலை ஸ்டார்ட் பண்றது, வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு, ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு, நாடு விட்டு நாடு அப்படின்னு சொல்லிட்டு இடம் பெயர்ந்து பணம் சம்பாதிக்கும் யோகமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வருங்க. கலியன் பூங்குன்றனார் எப்படி சொல்லியிருக்காரு, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூற்றிற்கேற்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய தொழில் அதிபர்களா இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தர்களா இருந்தாலும் சரி, இடம் பெயர்ந்து பணம் சம்பாதிக்கும் யோகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் சரிங்க, உங்களுடைய சொந்த நாட்டுல சொந்த ஊர்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது பயக்கும். ஏன்னா இன்னும் சில வருடங்கள்ல, குறிப்பா அடுத்த ஏழு வருஷத்துல நமது நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. சரி, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போனாக்கா, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பணப்புழக்கம் கட்டாயமா அதிகமாவே இருக்கும். தொழில், வியாபாரம், படிப்பு எல்லாமே சூப்பரா தூளா சிறப்பான தரமான முன்னேற்றத்தை பெறுவீங்க. பர்சனல் லைஃப், சொந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை கட்டாயமா ஜம்முன்னு இருக்கும். ஏன்னாக்கா கன்னிராசிக்காரர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா மார்ச் மாசம் இறுதியில இருந்து கெண்டக சனி பகவானாக வராரு. அந்த காலகட்டத்துல சொந்த வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையில பிரச்சனை வராம பாத்துக்கிறது உங்களுடைய கையில இருக்குங்க. இது வரைக்கும் நீங்க வேலை செஞ்ச இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்கிரிமெண்ட் கிடைக்கல, சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, நீங்க எதிர்பார்த்த பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கல, அந்த பதவி உங்களுக்காக கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்க, எதிர்பார்த்து இருந்தீங்க, ஏமாந்து போயிட்டீங்க, தள்ளி போச்சு அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். நீங்க எதிர்பார்த்தது எதிர்பார்த்த மாதிரியே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படின்ற கூற்றிற்கிணங்க கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றங்கள் நடக்குங்க. அது நீங்க வேலை செய்யற இடமா இருக்கட்டும், தொழில் செய்யற இடமா இருக்கட்டும், படிக்கிறதா இருக்கட்டும், வீடு விட்டு வேற வீடு மாத்துறதா இருக்கட்டும், நாடு விட்டு நாடு போறதா இருக்கட்டும், பிரைவேட் கம்பெனில அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுக்கு அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்ல வேலை செஞ்சுக்கிட்டே இன்னொரு பார்ட் டைம் ஜாப் பண்றதா இருக்கட்டும், இல்ல புதுசா ஏதாவது ஒரு பிசினஸ் பண்றதா இருக்கட்டும், ஏற்கனவே செஞ்சிருக்க தொழில் கூடவே இன்னொரு அடிஷனலா ஒரு தொழிலை செய்யறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், கட்டின வீட்டுல எக்ஸ்டெண்ட் பண்றதா இருக்கட்டும், ரெனோவேட் பண்றதா இருக்கட்டும், புதுசா ஒரு ரூம் போடுறதா இருக்கட்டும், இல்ல மேல்தளத்துல இன்னொரு ரூம் போடுறதா இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணு உங்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கும். இந்த வருஷத்துல நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே அட்டகாசமா முடியுங்க. திருமணம் நடக்கிறது, குழந்தை பிறக்கிறது, சுப விஷயங்கள் உங்க வீட்டுல நடக்கிறது, இது எல்லாமே இந்த வருடத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, ஏற்கனவே விசாக்கு அப்ளை பண்ணிருப்பீங்க, நிறைய பைசா செலவு பண்ணிருப்பீங்க, ஏஜென்சி கிட்ட பைசா கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. ஆனா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உதவிகரமா அனுகூலமா இருக்கும். வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும்னு நினைச்சவங்க, வெளிநாட்டுல போயிட்டு படிக்கணும்னு நினைச்ச எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல குரு பகவான் சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்க போறாரு, பலனை கொடுக்க போறாரு. நீங்க வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யலாம், வெளிநாட்டுல போயிட்டு செட்டில் ஆகலாம், பிஆருக்காக வெயிட் பண்றீங்களா அதுவும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு, இந்த கிரீன் கார்டு மாதிரி. ஒரு சிலர் அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் நிறைய நிறைய முறை நீங்க ட்ரை பண்ணியோ நீங்க முடிக்க முடியல அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல ஈஸியாவே கிளியர் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இது வரைக்கும் உங்களை யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கணும் இருக்கட்டும், உங்க சொந்தக்காரனா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், உங்க கூட வேலை செய்யறவனா இருக்கட்டும், கூட படிக்கிறவனா இருக்கட்டும், உங்களுடைய தொழில போட்டியா இருக்கட்டும், அது எல்லாமே இந்த காலகட்டத்துல விலக போதுங்க. எதிரிகள் உங்ககிட்ட இருந்து விலகி போவாங்க. அப்படி இல்லைன்னா அவர்களே உங்களுக்கு நண்பர்களாயிடுவாங்க. ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குங்க. ஏன்னா அவர்கள் மூலமாகவே உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட லாபத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க புடிச்சு இழுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நீங்க வேலை விஷயமா, தொழில் விஷயமா ஊர் விட்டு ஊருக்கு போயிட்டு நீங்க பிளான் பண்ணிருப்பீங்க. அந்த டைம்ல நிறைய சொதப்பி இருக்கலாம், போற காரியம் சரியா முடியாம போயிருக்கலாம், வீண் அலைச்சல், மன உளைச்சல், வீண் விரயம், இது எல்லாமே நடந்திருக்கலாம். அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாற போதுங்க. நீங்க ஒரு பிளான் பண்றீங்க, ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்க, டிராவல் பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த டிராவல், அந்த பயணம் உங்களுக்கு சாதகமான பலனை புடிச்சு இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி மேல் வெற்றி பெறும் rasi இந்த கன்னி ராசிங்க. அதனால பயணம் உங்களுக்கு சாதகம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல பேசும்போது கொஞ்சம் கவனமா பார்த்து பேசுங்க.
நண்பர்கள் கிட்டயா இருக்கட்டும், உறவினர்கள் கிட்டயா இருக்கட்டும், கணவன் மனைவி கிட்டயா இருக்கட்டும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா ஆப்போசிட் ஜெண்டர், எதிர்பாலினத்தவரிடம் கவனமா இருக்கிறது நல்லது. ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும், கணவனாக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவனிடமும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து பேசுனீங்க அப்படின்னாக்கா, பழகுனீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை சூப்பரா தூளா போயிட்டு இருக்கோங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா கெண்டக சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில உறவுகள்ல தான் பிரச்சனை ஏற்படுத்துவாரே தவிர இந்த பணப்புழக்கத்துல, இந்த வேலையில, தொழில்ல, இதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. உங்க பெயர் கெட்டு போகாம பாத்துக்குங்க. நான் பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய குடும்ப விஷயத்துல வெளியால மூணாவது நபரை தலையிட விடாதீங்க. அவங்க கிட்ட உங்களை பத்தி நீங்க பேசாதீங்க. அதே மாதிரி மத்தவங்களுடைய குடும்ப விஷயத்திலையும் மத்தவங்களுடைய பர்சனல் விஷயத்துல நீங்க போட்டு தலையிட்டு இப்படி பண்ணா நல்லா இருக்கும், அப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஃப்ரீ அட்வைஸ், இலவசமா அறிவுரையை கொடுக்கறத அவாய்ட் பண்றது நல்லது. அதனால எதா இருந்தாலுமே சரி லைட்டா வச்சுக்கோங்க. கடன் கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. நீங்களும் கடன் வாங்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அகண்ட கால் வைக்காதீங்க. உங்களுடைய தேவைக்கு என்னவோ அதை மட்டும் நீங்க செஞ்சுக்கோங்க. ஆடம்பர தேவைகளுக்காக கடன் வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. ஏன்னா இப்போ உங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும், குருவும் நல்ல இடத்துல இருக்காரு. ஆனா எதிர்வரும் காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னாக்கா கெண்டக சனி பகவான் ரெண்டரை வருஷம் இருக்க போறாரு. அதுக்கப்புறம் அஷ்டம சனி பகவான் ரெண்டரை வருஷம் இருக்க போறாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய rasi நீங்க. யாரையும் நம்பி எதையுமே பேசாதீங்க. யாரையும் நம்பி பணத்தை கொடுக்காதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் அந்த வாக்கை நீங்க காப்பாத்துறதுக்காகவே ரொம்ப ட்ரை பண்ண வேண்டியது இருக்கும், மன உளைச்சல் அடைய வேண்டியது இருக்கும். அதனால பார்த்து பக்குவமா நடந்துக்குங்க. மத்தவங்க கடன் வாங்க போறாங்க, அந்த மாதிரிப்பா கொஞ்சம் கையெழுத்து போட்டுரு, இந்த மாதிரி உன் பேர் சொல்றேன், கொஞ்சம் ரெஃபர் பண்ணி விட்டுரு, கண்டிப்பா எனக்கு லோன் கிடைச்சிடும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னாக்கா ஜாமீன் கையெழுத்து போடுறது, கேரண்டி கையெழுத்து போடுறது, இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு நீங்க அவாய்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நட்பு முக்கியம் தான். முக்கியமா இந்த காலகட்டத்துல நட்பு தான் நிறைய பேருடைய வாழ்க்கையை கெடுக்குது. பணம் விஷயத்துல கடன் அன்பை முறிக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. முக்கியமா கடன் தாங்க நட்பை முறிக்குது. அதனால உங்ககிட்ட இருந்தா கொடுங்க, வச்சுக்கோ, திருப்பி தர வேணாம்னு சொல்லிடுங்க. நீங்க திரும்பி வரும்னு எதிர்பார்த்தீங்கன்னா வரதும் ரொம்ப கஷ்டம். மத்தவங்கள கையெழுத்த போடாதீங்க. கையெழுத்த போட்டு பணம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க பணம் கட்ட முடியல அப்படின்ற சுச்சுவேஷன்ல நீங்க தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல போன் பண்ணி சொல்லி இருக்கிறாங்க, அவருக்கு நான் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடனை வாங்கி கொடுத்தா அவங்க போயிட்டாங்க, இன்னைக்கு நான் தான் லோனை போட்டு கட்டிட்டு இருக்கேன், வீட்டுல டெய்லி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பார்த்து சுதானமா இருங்க. அதே மாதிரி நீங்க இந்த காலகட்டத்துல மொனோட்டோனஸா ஒரே வேலையை அப்படியே பண்றதை விட்டுட்டு அந்த வேலையில ஏதாவது புதுசா நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க, உங்க தொழில ஏதாவது புதுசா நீங்க புகுத்த போறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பிசினஸ், உங்க தொழில், வருமானம், பொருளாதாரம் கட்டாயமா ஏற்றம் அடையுங்க. மாற்றம் கட்டாயமா உங்களுடைய தொழிலை நீங்க கொண்டு வாங்க, அது நல்லது. அதே நேரம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், தெரிஞ்ச தொழிலை செய்யாதவனும் கெட்டான், தெரியாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை நீங்க டச் பண்ணுங்க. இல்ல ஒரு தொழிலை செய்ய போறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி அதை கத்துக்கிட்டு நீங்க தொடங்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். விவசாயம், கலைத்துறை, சினிமா, நாடகம், பெயிண்டர்ஸ், டிசைனர்ஸ், காவல்துறை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க யாரெல்லாம் பேச்சைய வேலையை வச்சிருக்கிறாங்களோ, குறிப்பா டீச்சர்ஸ், ட்ரைனர்ஸ், வக்கீல், ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ், அஸ்ட்ராலஜர்ஸ், மேடை மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர், இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ் என்று அனைவருக்கும் இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. உயர் அதிகாரிகள், பிசினஸ் பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னர்ஸ்குள்ள இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாகி நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா முதல் ஆறு மாதங்கள் உங்களுக்கான மாதங்கள் அப்படின்னு சொல்லலாம். அது திருமணம் செய்ய மிகவும் உகந்த காலகட்டம். நிறைய வரன்களை தேடி நல்ல வரனை பிடிச்சி திருமணத்தை முடிச்சு குடும்பத்துல குதூகலத்தை பெருக்குவீங்க. உங்க சொந்தக்காரங்க கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, புரோக்கர்ஸ் கிட்ட ரெகுலரா ஃபாலோ பண்ணி வரன்களை புடிங்க. இப்படி பண்ணா திருமணம் நடப்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. நடைபெறும் திருமணத்தால உங்களின் எதிர்காலமும் நல்லா இருக்கும், குடும்பமும் விருத்தியாகும், காதலும் கை கொடும். இதனால் வரை காதலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணத்துல போய் முடியும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சுப மங்கள நிகழ்ச்சிகள் மங்களகரமா நடக்குங்க. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் பலன் இல்லை என்று இருந்தவர்களுக்கும் இனிமே உங்களுடைய குலதெய்வ அருளால ஆசீர்வாதத்தால குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்குங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸ்ட்ராங்கா நம்புங்க. முடிஞ்ச வரைக்கும் மனசை சந்தோஷமான நிலையிலேயே வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க நினைக்கிற விஷயங்கள் பாசிட்டிவா நடக்கும். உங்களுடைய வீட்டுல மழலை சத்தம் கேட்கறதுக்காக நானும் வேண்டிக்கிறேங்க. எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா, முக்கியமா புதன் பகவானாகிய rasi அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு கடந்த சில வருடங்களாக காற்று சம்பந்தப்பட்ட நுரையீரல் மற்றும் இருதயம் சம்பந்தப்பட்ட தலைவலி, சளி, காய்ச்சல், மூட்டு வலி, பிபி, கொழுப்பு, சர்க்கரை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் ஏகப்பட்ட அவதிப்பட்டிருப்பீங்க. இதனாலேயே உங்களுடைய சுறுசுறுப்பும் கொஞ்சம் மங்கி போயிருக்கும். அது இப்போ சரியா இருக்கும். இல்லனா நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்து டாக்டருடைய ரெகுலர் ஃபாலோ அப்பால நீங்கள் எடுத்துக்கொள்ள மருந்து மாத்திரைகளாலேயே சரியாயிரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாக்கா திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காட்டுல இருக்கிற ஆலங்காட்டு காளி உங்களுக்கு மிக சிறந்த முன்னேற்றத்துக்கான வழியை கொடுப்பாங்க. திருவாலங்காட்டுல சிவபெருமானுடன் நடனம் செய்து தோல்வி கண்ட ஆலங்காட்டு காளி வெட்கப்பட்டு தலை குனிந்த போது சிவபெருமான் காளி தேவியிடம், இதுக்கெல்லாம் ஒண்ணு இல்ல, கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நாள்ல நான் கூவம் அப்படின்ற இடத்துல காத்தல் நடனம் புரிவேன், அங்க வந்து என்ன பார், அந்த ஊர்ல நீ தங்கி இருந்து அந்த ஊருக்கு நல்லதை செய், கெடுதல் எதுவுமே நடக்காம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி இருப்பாரு. அன்று முதல் இன்று வரை அத்தலத்துல காவல் தெய்வமாக நின்று தன்னை காண வரும் பக்தர்களுக்கு அருள்மழை பொழிபவராக, தர்க்க மாதாவாக இருக்கிறாங்க அந்த காளீஸ்வரி. கடவுள் கூட சிவபெருமான் கூடிய தர்க்கம் செஞ்சதால, சண்டை போட்டதால, போட்டி போட்டதால இந்த கடவுளுக்கு தர்க்க மாதா என்று பெயர் வந்துச்சு. சிவன் இல்லையில் சக்தி இல்லை, சக்தி இல்லையில் சிவம் இல்லை என்பதை குறிப்பது ஐதீகம். அதனால இந்த தலத்துல வழிபாடு முக்கியமா இந்த கிரகங்களின் நகர்வுகள் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு சிவபெருமானும் சரி அந்த காளீஸ்வரியும் சரி உங்களுக்கு அருள் புரிவாங்க. அதனால இந்த இடத்துக்கு போயிட்டு வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய குறிக்கோள் எல்லாமே வெற்றி அடையுங்க. அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வருஷத்துல வாய்ப்புகள் நிறைய இருக்கு, ட்ரை பண்ணுங்க. எந்தெந்த அரசு வேலைக்கு விண்ணப்பிக்கணுமோ விண்ணப்பிங்க. எக்ஸாம் எழுதணுமோ ப்ரிப்பேர் பண்ணுங்க, எக்ஸாம் எழுதுங்க.
உங்களுக்கு இல்லாம வேற யாருக்குங்க கவர்மெண்ட் எக்ஸாம் கட்டாயமா கிடைக்கும். தூள் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போன நினைச்சீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. உங்களுடைய வம்சம் தழைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.